இப்ப நம்ம ஒரு வேலையை ஒப்படைக்கணுமா, அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும், அந்த லட்சியத்தை சீக்கிரம் அடையணுங்கிற சிந்தனை கொண்ட ஒரே ராசினா மகரம் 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 மகரம். தசாபுத்தியை பார்த்து மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். நீங்க உங்களால முடியும். யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. நான் ஓப்பனா சொல்றேன். அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர்கள் தான் சரி, அப்பாவோட வேலையை அம்மாவோட வேலை, எந்த யாராச்சும் குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலைன்னா என்னன்னு கேளுங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனுக்கான போகக்கூடிய நேரம் பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துக்கு நான் எந்த ஒரு தடங்களுக்கு நான் வரல, ஓப்பனா சொல்லிடுறேன். Share marketing, commission agency, ITI field, இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கை கூடி வரும் ராஜா. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க, மிகப்பெரிய ஒரு பணம். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே இந்த பிப்ரவரி மாத பலன் கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாசத்துல நிறைய விசேஷங்கள், நிறைய மூர்த்த நாள் அதிகமா இருக்கு பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விஷயத்துக்குள்ள போயிடுவோம். வரக்கூடிய முதல் விசேஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் 6ஆம் தேதி நல்ல ஒரு சுப முகூர்த்தம் இருக்கு. எல்லாமே தேய்பிர முகூர்த்தம், 5 முகூர்த்தம் தேய்பிர முகூர்த்தம், ஒரு முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். 6ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 8ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா 15ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 16ஆம் தேதி வந்து ஒரு முகூர்த்தம் இருக்கு. ஆனா 20ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம், வெள்ளிக்கிழமை சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். விசேஷ நாள் பார்த்தோம்னா கண்டிப்பா பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியே தைப்பூச திருவிழா. முருகபெருமானுக்கு அனைவருமே உகந்த ஒரு திருவிழா தைப்பூசம் தான். அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். யாம் இருக்க பயமேன், முருகன் இருக்க பயமேன். கண்டிப்பா எல்லாரும் தைப்பூசம் அன்னைக்கு உங்களால மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி வருஷத்துல ஒரு வாட்டி வரும். இந்த 4 கால பூஜையும் கலந்துக்குங்க. 4 விதமான அபிஷேகம், எல்லா அபிஷேக பொருளும் வாங்கி கொடுங்க. எல்லாருமே சிவராத்திரியை எல்லாமே கிராமத்துல பாருங்க, எல்லா ஊருடைய குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பா போய் வழிபாடு பண்ணுவாங்க. இது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைவருமே சிவராத்திரியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சர்வ அமாவாசை, அதாவது அமாவாசை கொடுக்குறது ரொம்ப விசேஷம். இதான் அந்த மாசத்துடைய விசேஷம். தயவு செய்து இந்த பிப்ரவரி மாதம் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, அனைவருமே இந்த பிப்ரவரி மாசம் வந்து அனைவருமே உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பாக்குறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன யோகம் இருக்கு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தான் இந்த மகர ராசி. எப்போதுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசினா மகர ராசி மட்டும்தான்.
ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இப்ப நம்ம ஒரு வேலையை ஒப்படைக்கணுமா, அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும், அந்த லட்சியத்தை சீக்கிரம் அடையணுங்கிற சிந்தனை கொண்ட ஒரே ராசினா மகரம் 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 மகரம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையான குணம், அறிவான குணம் எல்லாமே பாருங்க இந்த மகர ராசிக்கிட்ட நிறைய இருக்குங்க. எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். மகரத்தை பொறுத்தவரை பார்த்தவரை செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன். தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் வரும். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நமக்கு நிறைய ஜாதகம் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு பொது பலனா கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும். உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் கிரகத்துடைய திசா புத்தி மாறுதா, திசா புத்தினா என்ன அப்படின்னு நீங்க நிறைய கேட்பீங்க. ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. இந்த 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க? ஃபர்ஸ்ட் உத்திராடம், அடுத்து திருவோணம், அடுத்து அவிட்டம். இவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஜாதகத்துல தசா புத்தி நடக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குணம் இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் மாறுபடும். ரெண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா திசா பத்தி உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த பொருள் வாங்குங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்பந்தமா போங்க, இது சம்பந்தமா போகாதீங்க, இப்படிப்பட்ட மனைவி வரும், இப்படிப்பட்ட கணவர் வருவாங்க, அரசாங்கம் இப்படி நல்லா இருக்கும், அரசியல் இப்படி நல்லா இருக்கும், வேலை இப்படிதான் பார்ப்பீங்க, தொழில் இந்த தொழில் தான் பண்ணுவீங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு இந்த பேர்ல தொழில் பண்ணுங்க, இந்த தெய்வத்தை கும்பிடுங்க, யோகமா இருக்குங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் கரெக்டா அக்யூரேட்டா சொல்ல முடியும். அதையும் நம்ம எடுக்கணும். உங்க ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு அதோட தசாபுத்தியும் எடுக்கணும். இப்ப சுத்தி வருது பாத்தீங்கன்னா அந்த கோச்சார கிரகம் ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். அங்கே நல்லா இருந்து இப்ப இந்த கிரகம் சுத்தி வரும்போது சொல்லக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா விதி தான் உயிர், எது உங்க பிறப்பு ஜாதகம் தான் உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே இப்போ முக்கியம். அதனாலதான் எல்லாருமே மகர ராசியை பொறுத்தவரை தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. சில பேர் மகர ராசி வராங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தசா புத்தியை பார்த்து மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். நீங்க உங்களால முடியும். யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. நான் ஓப்பனா சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்குங்க. அந்த கர்மாவை எப்படி நம்ம எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் பரிகாரத்தை நிறைய அள்ளி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி அடிச்சு துவம்சம் பண்ணி போயிட்டே இருக்கணும். வாழ்றது ஒரு முறை, அது நல்லா வாழ்ந்துட்டு போகணும். இப்ப கிரகமே பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல கும்பத்துல. மூணாம் இடத்துல மீனராசில சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தா ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல மிதுனத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல, சாரி எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார்.
இதுல 3 கிரக பயிற்சி வருதுங்க. நம்பர் 1 பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா 5ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் நேரா பயிற்சியாகி 2ஆம் இடத்துல சூப்பரா உட்காந்துருப்பாரு. 13ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பயிற்சியாகி அவரும் 2ஆம் இடத்துக்கு போறாரு. நல்லா தெரிஞ்சுக்க, எல்லா கிரகம் 2ஆம் இடத்துக்கு போகுது பாருங்க. அடுத்து 23ஆம் தேதி இந்த செவ்வாயும் 2ஆம் இடத்துக்கு போறாரு. இது சரியான மேஜிக் பாத்துக்கோங்க. உங்களுடைய ராசி அதிபதி இப்பதான் வக்ர நிவர்த்தியானார். எப்படி வக்ரனா ஒண்ணும் கிடையாதுங்க, அப்படியே ஸ்லோவா போனாரு. உங்களால அப்படியே ஜூன் மாசத்துல வந்து அப்படியே சோம்பேறியா உட்காந்துருக்கீங்களா? சொல்லலாமா உங்களை? கண்டிப்பா எடுத்த காரியம் தரங்க வந்துச்சா? மகரத்தை கேட்டா ஆமான்னு சொல்லுவார், தலையாட்டுவார். இருந்துச்சு, நிறைய பிரச்சனையும் பார்த்துட்டாப்பா, ஏ அப்பா இந்த அளவுக்கு நான் பேஸ் பண்ணல. ஏன்னா வக்ரங்கிறது ஒரு மனிதன் அப்படியே ஆட்டி படைச்சு போடும். இது எல்லாருக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதகம் சரியில்லையோ பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் கண்டிப்பா ஒரு தடங்களை நீங்க சந்திச்சிருக்கணும். ஏதாச்சும் ஒரு வழக்குல கண்டிப்பா பார்த்துக்கணும். தாய் தந்தைக்கு யாராச்சும் ஒரு உடல்ல உபாதையை கண்டிப்பா வந்திருக்கணும். இதை கேட்டு பாருங்க. இல்லைன்னா உங்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட் இப்ப எடுத்தீங்களா எடுக்கலையா ரீசெண்டா? கண்டிப்பா இருக்கும். வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க, வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு கலகமோ ஒரு போட்டியோ போராட்டமோ ப்ரொமோஷன் கிடைக்காம எத்தனை வருஷம் வெயிட் பண்றாங்க தெரியுமா? நிறைய பேர் வேலை கிடைக்காம 10-15 கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்து வச்சிருக்காங்க, ஆனா அந்த ரிசல்ட் வரல. திருமண வாழ்க்கையும் பாருங்க, ஒரு சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், அப்படியே என்னடா இப்படி, என்னடா இப்படி, இப்படி ஒரு குழப்பத்தையும் தடுமாற்றமும் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேருக்கு வரன் அமையாம நிறைய பேர் தாமதத்துல உட்காந்துருப்பாங்க பாருங்க. நண்பர்கள், கூட்டாளி, திருமணம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் ஒரு பிரச்சனை, எடை பிரச்சனை, பூமி பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. நான் ஓப்பனா சொல்றேன், எடை பிரச்சனை பூமி பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தவங்க நிறைய பேர். காசு பணம் ஒரு இடத்துல கொடுத்து வச்சு பல வருஷமாச்சு, அந்த பணம் இப்ப கிடைக்குமாங்கிற ஒரு டவுட்ல இருக்க ஒரு நிறைய பேர். இன்னும் சனி பலம் வந்து உங்களுக்கு சரியான ஒரு பலனை கொடுக்க முடியல, அப்படியே அப்படியே பின்தாங்கியே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நல்ல ஒரு நிம்மதியை ஒரு பொசிஷன்ல இருந்து இந்த தைரியமா கொடுக்க மாட்டாரு. இனிமே எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லாமே இறைவன் உங்கள் பக்கம் பக்கவா பர்சனாலிட்டியா சூப்பராக வந்துருக்காரு. முதல் பலன் என்ன சொல்லுவேன், அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர்கள் தான் சரி, அப்பாவோடைய வேலையை அம்மாவோட வேலை, எந்த யாராச்சும் குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலைன்னா என்னன்னு கேளுங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். மகரத்தை பொறுத்தவரை பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேருக்கு அந்தஸ்து கிடைக்கும், கவலைப்படாதீங்க. இது நம்பிக்கையா சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவன்லாம் கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. மாணவ மாணவிகள்லாம் படிப்புக்குரிய எக்காரணமும் தடப்படாது, நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லா கிரகம் 2ஆம் இடத்துல இருக்கு. உங்க பேச்சு இனிமே எப்படி இருக்கும், நான் தான் ராஜா நான் தான் மந்திரி, அந்த அளவுக்கு பேச்சு திறமை தைரியம் உங்களுக்கு வந்துடும் பாத்துங்க.
இப்ப எடுங்க இடத்துக்குள்ள இப்ப கேஸ் பிரச்சனை நீங்க எடுத்து ஃபைல் இப்ப மூவ் பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் கண்டிப்பா இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ள கிடைச்சிக்கும். அப்பா சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மா சொத்தா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், வண்டியா இருக்கட்டும், வாகனம், ஏதோ ஒரு சொத்துல வில்லங்க இருக்கு, எனக்கு கேஸ் இருக்கியா, அந்த கேஸை இப்ப எடுத்து நடத்தலாமா வேணாமா, இல்ல இந்த கேஸை இப்படியே போட்டட்டுமா? இப்ப எடுங்க கேஸ. சனிபகவான் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார், இப்ப தூக்குங்க அந்த கேஸ் பிரச்சனை, இப்ப கொடுப்பாரு ஒரு முடிவை. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து அந்த கேஸை எடுத்து நடத்துங்க, செம்ம யோகம் இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனுக்கான போகக்கூடிய நேரம் பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துக்கு நான் எந்த ஒரு தடங்களுக்கு நான் வரல, ஓப்பனா சொல்லிடுறேன். வேலை உத்தியோகத்துக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லை. அப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வெளிநாட்டுல வந்து விசா பிரச்சனை, எனக்கு சொந்த குடியுரிமை கிடைக்கிறவங்களாம் நான் கிடைக்க போது நிறைய பேருக்கு கவலைப்படாதீங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாற போறீங்க. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் செம்ம யோகமா இருக்கு வேலை உத்தியோகத்துல பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. நீங்க எந்த பேங்க்ல போய் நீங்க கடன் கேட்டாலும் கடன் கேளுங்க, கடன் கிடைக்கும், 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 கிடைக்கும். கடனுக்குள்ள அதிபதி ரெண்டாம் இடத்துல. சொந்தமா தொழில் பண்ண தொழில் உத்தியோகத்துல நல்லா இருக்கும். இங்க வேலை பார்க்குறவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். கண்டிப்பா காதல் திருமணம், share marketing, commission agency, ITI field, இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கை கூடி வரும் ராஜா. எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. இப்ப குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் தான் நல்ல வாய்ப்பு செம்மையா இருக்கு. அரசியல இப்ப இறங்குனா சூப்பரா இருக்கு. வெளிநாடு போகணுமா இப்ப இறங்குங்க, சூப்பரா இருக்கு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க, மிகப்பெரிய ஒரு பணம். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா 11ஆம் வீட்டறிவு உங்க ராசி வந்து தொட போறாரு ராஜா. அதனாலதான் நான் லாட்ரி யோகத்தை எடுக்க போறேன். ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா கொடுத்துருவாரு காசை. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினாக கமிஷன் வியாபாரம், போலீஸ் வேலை பார்க்குறவங்க, யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. மகரத்தை பொறுத்தவரை ஜெயிக்கக்கூடிய நேரமா இருக்கு, விற்ற வேண்டாம். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. இப்ப நட்சத்திர பலன்களை போமா, முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க உங்களால முடியும். ஆனா இதுக்கு முன்னாடி செலவு நிறைய பார்த்துட்டீங்க. பிரச்சனை, கலகம், போட்டி, போராட்டம், தடங்கள், தாமதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது உத்திராடம் தான். இனிமே பாருங்க, வீட்டுல ஒரு சுப செலவோ, வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, சொத்தோ ஏதோ வாங்கக்கூடிய யோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. யார் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு நேரம் நல்லா நெருங்கி வருது, நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். அரசியல், அரசாங்க, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு அன்பான குணம், பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யாரு திருவோணத்துல பிறந்துட்டாவே இந்த குணம் இருக்கும்.
எல்லாருமே அனுசரிப்பாங்க. நல்ல கேரக்டருங்க திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்க. கெட்ட பேர் எடுக்க மாட்டாங்க. உணவு, கலை, இசை எல்லாத்துலயும் ஆர்வம் நிறைய இருக்கு. இனிமே நல்ல ஒரு மாற்றம் ஒரு திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்க நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. படிப்புகள் நல்லா இருக்க போது, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும் போது, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும் போது, வெளியூர் யோகம் நல்லா இருக்கும் போது நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது, பாத்துக்கோங்க. ஆசைப்பட்ட விஷயத்த அடைய போறீங்க. கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது, பாத்துக்கோங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க, எப்பா அப்படியே பல குழப்பம், பல தடுமாற்றம் லைஃப்ல. என்னடா லைஃப் அப்படிங்கிறதுக்கு ஒரு குழப்பத்துக்கு ஒரு தடுமாற்றத்துக்கு போனது யாருன்னா அந்த அவிட்டம், அவிட்டம், அவிட்டம். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தடுமாற்றத்துக்கு போயிட்டாங்க அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க. இனிமே ஒரு நிம்மதியான தருணத்தை நீங்க பார்க்க போறீங்க. லைஃப்ல நிறைய போட்டிகள், போராட்டம் எது நிறைய பார்த்துட்டீங்க. கூட்டாளியா இருக்கட்டும், நண்பர் எல்லாமே நிறைய ஒரு தடங்களை ரொம்ப செலவு, மருத்துவ செலவு, வரைய செலவு நிறைய பார்த்துட்டீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து அவிட்ட நட்சத்திரம் பண்ணுவாங்க. இனிமே தான் நல்ல நேரம் வருது. இப்போ 23ஆம் தேதிக்கு பாருங்க, இடமோ வீடோ பூமியோ சொத்தோ வேலை தொழில் மாற்றமோ தொழில ஒரு நல்ல அனுகூலமோ கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணக்கூடிய யோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, அடுத்து இந்த கட்டிடத்துறை, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தைரியமா நீங்க இறங்கி எடுங்க. எல்லாமே இறைவன் உடைய பக்க பலமா இருந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது.